Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், அழகான Tube pen ஸ்டாண்டோட Part 2வை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் இதனோட அடிபாகம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தோம். அதாவது 6.5 ஸ்கேல் அளவில் 6 ஒயர் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி பேஸ் போட்டுட்டோம். நீங்கள் ஃபஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்களா கிளியராக தெரியும். அதுக்கப்புறம் 4.5 ஸ்கேல் அளவில் 12 ஒயர் கட் பண்ணியிருந்தோம். அதை ரெண்டு ரெண்டாக நம்ம நாட் போடும்போது நமக்கு 6 நாட் கிடைக்கும். அதை எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு பென் ஸ்டாண்டு பாருங்கள். அதில் இப்போ ஒரு நாட்டை எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த நாட்டுக்கு மேலே வச்சு இப்படி பார்த்தோம்னா நமக்கு ரெண்டு இடத்துல கிராஸாக ஒயர் கிடைக்கும். ஸோ அந்த கிராஸாக இருக்கிற இடத்துல நம்ம நாட் போடணும். பாருங்கள், லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் ரெண்டு ஒயர் கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா. இதை ரெண்டையும் சேர்த்து சேர்த்து ஒவ்வொரு நாட் போட்டுடலாம். இதுக்கு ரன்னிங் ஒயர் தேவைப்படாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபஸ்ட்டே கட் பண்ண அந்த ஒயரில் மட்டும்தான் நம்ம போட போகிறோம். கிராஸ் கட் மாடலில் இது வரும். நல்லா டைட்டாக நாட்ஸை போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த சைடு கிராஸ் ஆகிற இந்த ஒயரை சேர்த்து இங்கே ஒரு நாட் போட்டுடுறோம். போட்டு முடிச்சிட்டோம்னா நமக்கு இப்படி தான் கிடைக்கும். இப்போ சைடில் ரெண்டு ரெண்டு ஒயர் போகுது பாருங்கள். அந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து இங்கே ஒரு நாட் போடுறோம். இப்போ இந்த சைடு ரெண்டு ஒயர் போகுது. இது வந்து கிராஸாக இருக்காது, நமக்கு ஒரே டைரெக்ஷனாக தான் இருக்கும். இதை சேர்த்து இங்கே ஒரு நாட் போட்டுருங்க. இப்போ இங்கே மேலே ரெண்டு ஒயர் கிராஸாக கிடைக்கும். இதை சேர்த்து இங்கே ஒரு நாட்டு, ஒரே ஒரு ஒயரை நம்ம வச்சு இப்போ இத்தனை நாட்டு நம்ம போட்டு முடிச்சிருக்கோம். ஸோ மொத்தம் நமக்கு 6 நாட்டு இருக்கும். அதில் ஒரு சைடு இருக்கிற இடத்துல நம்ம இது போல் சுற்றி நாட் போட்டு முடிச்சாச்சு. அடுத்து இந்த நாட்டு மேலே இன்னொரு ஒயரை வச்சுக்கிறோம். மொத்தம் 6 நாட்டுக்கு 6 இது இருக்கும் கரெக்டாக நமக்கு. ஒவ்வொரு நாட்டுக்கு மேலேயும் அந்த ஒயரை நம்ம வச்சு வச்சு இதே போல் குமிழ் குமிழாக வரும். மொத்தம் 6 குமிழ் ரெடி பண்ணிடுங்க. நான் ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் போட்டு முடிச்சிட்டேன். நமக்கு 1 2 3 4 5 6 மொத்தம் 6 கிடச்சிருக்கு. ஸோ ஒன்று நான் போட்டு காமிச்ச மாதிரியே மீதியும் போட்டு முடிச்சிட்டிங்களா, இப்படி தான் நமக்கு கிடைக்கும்.
இது நமக்கு ஜாயிண்ட் ஆகாத மாதிரி கேப் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு கிராஸ் ஆகிற இந்த ஒயரை சேர்த்து ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதில் ஒரு நாட் போட்டுருங்க. இந்த இடத்துல நமக்கு கேப் இது போல் தான் கிடைக்கும். இதே போல் சுற்றி இருக்க எல்லா கேப்லையும் இதே போல் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இந்த மாதிரி நாட் போட்டுருங்க. நமக்கு அப்போ தான் எல்லாமே ஜாயிண்ட் ஆயிரும். இதுக்கப்புறம் கிராஸ் ஆகிற ஒயர்லாம் நாட் போட்டுக்கிட்டே வர வேண்டியது தான். கொஞ்சம் ஹைட்டு போட்டதுக்கப்புறம் Tube இல்லைன்னா பீட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம போட ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ போட்டு முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், சைடில் நமக்கு கிராஸ் கிராஸாக ஒயர் கிடைக்கும். இதெல்லாம் சேர்த்து நம்ம நாட் போட்டுக்கிட்டே வர வேண்டியது தான். இது ஈக்குவலாக வர வரைக்கும் பேஸ் நமக்கு கரெக்டான ஹைட் வர வரைக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம Tube யூஸ் பண்ணி போடலாம். இல்லைன்னா பீட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு 2 லைன் போட்டிங்கன்னா நமக்கு ஹைட்டு ஈவனாக சுற்றியுமே கிடச்சிரும். இப்போ இந்த சைடு கிராஸ் ஆகுது பாருங்கள், இந்த ஒயரை சேர்த்து இங்கே ஒரு நாட் போடுறோம். பாருங்கள், நமக்கு ஒரே கரெக்டான ஹைட்டு சுற்றியும் ஒரே மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ சுற்றியுமே இதே போல் கிராஸ் ஆகிற ஒயரை ஃபுல்லுமே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இங்கே கிராஸ் ஆகுது. இந்த 2 ஒயரையும் சேர்த்து இங்கே ஒரு நாட்டு. ஸோ இங்கே கிராஸ் ஆகிற ஒயரை இங்கே சேர்த்து ஒரு நாட்டு. இதே போல் ஃபுல்லும் போட்டு முடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் Tube சேர்த்து எப்படி போடலாங்கிறத நான் நெக்ஸ்ட் பார்ட்டில் காட்டுறேன்.